எப்போ IT wing நிகழ்ச்சி நடத்தி என்னை கூப்பிட்டாலும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துடும் எனக்கு. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ரெண்டு வருடங்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விங் டூ பாயிண்ட் ஓ மாநாட்டுக்கு அழைச்சிருந்தீங்க. அப்போ எனக்கு கண்ணில் இன்ஃபெக்ஷன், கூலிங் கிளாஸ்லாம் போட்டு வந்திருந்தேன். அதன் பிறகு கோயம்புத்தூரில் நான் பிரச்சாரத்தில் இருக்கும்பொழுது, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும்பொழுது நடுவில் வந்து என்னை வச்சு அங்கே கோயம்புத்தூர்லேயே ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தீங்க, ஒரு சந்திப்பு. அப்பொழுதும் கொஞ்சம் சோர்வாக வந்திருந்தேன் தொடர் பிரச்சாரத்தின் காரணமாக. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த வாட்டி என்கிட்ட தேதியே வாங்கலை. இன்னைக்கு டிஆர்பி ராஜா அவர்கள் என்னை அழைச்சிட்டு வரல, இழுத்துட்டு வந்திருக்காரு. தலைவர் ஆறு மணிக்கு வந்து பேசுகிறாரு, அது வரைக்கும் நீங்கள் வந்து பேசிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்குமே. மெயின் பிக்சர் ஆறு மணிக்கு, நான் ட்ரெய்லரு. ஏன்னா நேற்று மாலை தான் அந்த இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்கிட்ட சொன்னார். இதற்கு முன்பு நான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். இதுக்கு பிறகு என்னுடைய தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் நடுவில் வந்துட்டு போகணுமே, ஏன்னா IT wing கூப்பிட்டா யூத் விங் வந்து ஆகணுமே, தகவல் தொழில்நுட்ப பணி கூப்பிட்டா இளைஞரணி வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமையை நீங்கள் அனைவரும் சேர்ந்து நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. ஆனால் அதுக்காக மட்டும் வரல, உங்களை எல்லாம் தமிழ்நாட்டு முழுக்க இருந்து வந்திருக்கிறீங்க. உங்களை எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக அந்த ஒரே எண்ணத்தோடு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். உங்களையெல்லாம் பார்த்ததுல மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த உற்சாகம் அடைகின்றேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.